Vinayagar Chaturthi பண்டிகை நாடு முழுவதும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி விநாயகர் சிலைகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஐந்து அடி முதல் பத்து அடி வரையிலான சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பதால் தங்களது பட்ஜெட்டிற்கு ஏற்ப சிலைகளை வாங்கி செல்கின்றனர். இதேபோன்று பண்டிகைக்கு தேவையான பூஜை பொருட்கள் விற்பனையும் களை கட்டியுள்ளது. சென்னையில் விநாயகர் சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. சாலையோரங்களில் அமைக்கப்பட்டுள்ள கடைகளில் பூ, பொரி, பழங்கள், அலங்கார பொருட்கள் உள்ளிட்டவற்றை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர்.
வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குகிறோம். அதனால அது அவ்வளோ பார்க்கக்கூடாது, விலையை ரொம்ப பார்க்கக்கூடாது, ஓரளவு பார்க்கணும், ஊற்றணும், அவ்வளோதான். இந்த மாதிரி பூ எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும், நல்லா கொண்டாடணும், அவ்வளோதான்.
விலைவாசி கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அதுக்காண்டி இந்த ஒரு நாள் திருவிழாவோட அந்த விலைவாசியை பார்த்தோன்னா கம்பேர் பண்ண முடியாது. அதுக்கு ச சமாளித்து கொடுத்தாகணும். விநாயகர் முழு முதற் கடவுள். அவருக்கு பண்ண விட்டு தான் மற்ற தெய்வங்களுக்கு எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ அவர் தான் முதல்ல நம்ம கும்பிடணும். அவருக்குன்னு உண்டானது ஒரு நாள் டெய்லி கும்பிட்டா கூட அந்த ஒரு நாளை கும்பிட்றது ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
இந்த வருஷம் ரொம்ப கூட்டமும் பார்க்குறேன் நான். நிறைய பேர் யூஸ்வலாக முன்னாடியே வாங்கிடுவாங்க. இந்த வாட்டி வந்து எல்லாருமே ட்ரெடிஷ்னலாக போயின்ட்டுருக்கு, அதுதான் ஒரு வித்தியாசம். பட் செலப்ரேஷன் வந்து நல்லா போகுது இந்த வாட்டி. இது ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுறது எங்களுக்கு. கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்து வர்றது வந்து விநாயகர் சதுர்த்தி தான். ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம் நாங்கள் இதை. நம்ம ஸ்டேட் மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் வேர்ல்டு கொண்டாடுறதுனால இது வந்து முழு முதற் கடவுளுங்கிறதுனால இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் எங்களுக்கு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.